அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் குறித்து ஆராய ஆரம்பித்திருக்கக்கூடிய சென்னையின் கமிஷனர் அருண்குமார் இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்குமே அதிகமாக மிரட்டல் வர ஒரு காரணத்தினால சென்னையுடைய கமிஷனரான அருண் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, இனி வரக்கூடிய காலங்களில் சீமான் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நிர்வாகிகளுடைய தொலைபேசியிலையுமே யாரோட பேசுகிறாங்க, அவங்க என்ன விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னும், சம்மந்தம் இல்லாத ஒரு சில விஷயங்களை பற்றி ஃபோனில் உரையாடினாங்க அப்படின்னா அதை உடனடியாக அவருடைய கவனத்திற்கு அதை எடுத்து செல்லணும் அப்படின்னு கமிஷனர் அருண் பார்த்தீங்கன்னா கிரைம் பிரான்ச்சுக்கு ஒரு உத்தரவை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சீமான் அவர்கள் மேல இவர் ஒரு மிகப்பெரிய பற்று கொண்டவராக இல்லை அப்படின்னாலும் காவலராக தன்னுடைய பொறுப்பை ரொம்பவே சரியாக செய்யணும் அப்படின்றதுடைய நோக்கம் தான் அருண் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காரு. இதனால அவருக்கு ஏகப்பட்ட பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒருத்தருடைய போனை இந்த மாதிரி ஒட்டு கேட்கறது அப்படின்றது எந்த வகையில் சரியாக இருக்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் விமர்சனம் வர கமிஷனர் அருண் இதற்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அவங்களுக்கு மிரட்டல் வருது அப்படின்றத அவங்க வந்து புகாராக அளிக்கிறதுக்கு முன்னாடி அப்படி ஒரு மிரட்டலை நாங்களே கவனிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க எங்களோட வந்து முறையிடுறதுக்கான தேவையே இருக்காது அப்படின்னு, ஒரு விஷயம் பெருசாகிறதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்துறதுக்கு உண்டான ஒரு விஷயம் நடந்து முடியறதுக்கு முன்னாடியே அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கோம் அப்படின்னு, இதுலையும் உங்களுடைய விமர்சனத்தை வந்து முன்வைக்காதீங்க அப்படின்னு ரொம்பவே திட்டவட்டமாக பார்த்தீங்கன்னா கமிஷனர் அருண் தெரிவிச்சிருக்காரு. இதற்கு சீமான் அவர்கள் எந்த மாதிரியான விஷயத்தை சொல்லுவார் அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்த வேலையில தாராளமாக போனை இந்த மாதிரி ட்ராக் பண்ணுங்க அப்படின்னும், அப்போதான் உண்மையிலேயே எங்களை யார் யார் மிரட்டுறாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும், அப்போதான் தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான ஒரு அரசியல் போக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சீமானும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு ஆதரவு கொடுத்து தான் பேசியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.